ஹாய், இன்றைக்கி பூரிக்கு குருமா பீன்ஸ் கேரட் வச்சு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாம் உங்கள் சேனலுக்கு வரும்.
ஃபஸ்ட்டு பீன்ஸ்,
கேரட், உருளைக்கிழங்கு, இஞ்சி, வெள்ளைப்பூடு, தக்காளி, வெங்காயம் எல்லாமே கட் பண்ணிவிட்டு வந்துடலாம்.
ஃபஸ்ட்டு
ஆனியன் எடுத்துக்கலாம். ஆனியனை கட் பண்ணலாம். அடுத்து டொமேட்டோ கட் பண்ணிக்கலாம்.
கட் பண்ணியாச்சு.
நெக்ஸ்ட்டு 2 வெங்காயம் 2 தக்காளி கட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு பச்சை மிளகாய் ஒரு 4-5 காரத்துக்கு நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா நிறையா சேர்த்துக்கலாம். இல்லை கம்மியாக தான் காரம் சாப்பிடுவீங்கன்னா ஒரு 3 கூட சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து காரம் கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்றோம், அதனால் ஒரு 5 சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை கழுவி வச்சுக்கலாம். இஞ்சி தேவையான அளவுக்கு, வெள்ளைப்பூடு, இது ரெண்டுத்தையும் தோலை வச்சு கிரைண்ட் பண்ணி எடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு கட் பண்ண போகிறோம்.
சின்ன சின்னதாகவே கட் பண்ணிக்கலாம். இந்த காய்கறி குருமா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பூரி, சப்பாத்தி நீங்கள் எதுக்கு வேணால் வச்சு சாப்பிட்லாம். நான் வந்து பீன்ஸ், கேரட், உருளைக்கிழங்கு இதெல்லாம் சேர்த்துக்கிறேங்க. காயும் நல்லா நிறைய சாப்பிட்ட மாதிரி இருக்கும், ஹெல்த்ஃபுல்லாகவும் இருக்கும். நம்ம உருளைக்கிழங்கு குருமா தான் அதிகமாக வைப்போம். இந்த மாதிரி வந்து வெஜிடபிள்ஸில் செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி பீன்ஸும் கேரட்டையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வருவோம். நம்ம உருளைக்கிழங்கு, பீன்ஸ், கேரட் இதையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன சின்னதாகவே கட் பண்ணிக்கலாம், அப்போ தான் வேகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பீன்ஸ் கேரட்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. வெங்காயம், பச்சை மிளகா அப்போதையே நம்ம கட் பண்ணிட்டோம். டொமேட்டோவை வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்தாச்சு. அதே மாதிரி இஞ்சி பூண்டையும் வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம்.
பேன் வச்சிடலாம். ஹீட் ஆகட்டும். பேன் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ ஆயில் ஊற்றிக்கலாம். போதும், ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த பட்டை சோம்பு இதெல்லாம் போட்டுக்கலாம். உங்கள் நிறைய பேர்த்துக்கு அந்த பட்டை சோம்பு ஸ்மெல் வந்து பிடிக்காது, அதனால் வந்து நிறையா சேர்க்க மாட்டீங்க. அதனால் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பச்சை மிளகா, கருவேப்பிலை, ஆனியன் போட்டுக்கலாம். நல்லா வதங்கி விட்டுருக்கலாம். லைட்டாக வந்து வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகட்டும். நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போது நம்ம அந்த டொமேட்டோவை இதோட சேர்த்துக்கலாம்.
அதோடைய இஞ்சி பூண்டு வந்து தேவையான அளவுக்கு மட்டும் கொஞ்சம் மட்டும் சேர்த்துக்கலாம். இதோடய நம்ம சால்ட்டும் சேர்த்துக்கலாம். நல்லா திரிஞ்சு வரட்டும். ஆயிலெலாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டுக்கலாம். நல்லா இப்போ திரிஞ்சு வந்துருச்சு. இப்போது நம்ம இந்த வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். எதுக்காக வந்து இஞ்சி பூண்டுலாம் தேவையான அளவுக்கு, பட்டை சோம்புலாம் தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்கன்னு சொல்கிறோம் அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கும் வந்து அந்த ஸ்மெல்லாம் பிடிக்காது, இஞ்சி பூண்டோட ஸ்மெல் பிடிக்காது. அதனால் கொஞ்சோண்டு மட்டும் சேர்த்துக்கலாம். பட்டை சோம்பு அதெல்லாம் பிடிக்காதவங்க வந்து கொஞ்சோண்டு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு நாங்களும் வந்து அதில் வந்து நல்லா சாப்பிடுவோம். அதனால் வந்து நான் நிறையா தான் ஆட் பண்ணிக்கிடுவேன் எப்போவுமே. எல்லாத்தையும் போட்டாச்சு. நல்லா இப்போ கிண்டி விட்டுக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ்க்கு இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு நம்ம தக்காளி இதெல்லாம் இது பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த தண்ணி இருக்கும்ல, அதை வந்து இதில் ஊற்றிக்கலாம். தக்காளி கிரைண்ட் பண்ணிவிட்டு அந்த மிக்சியில் உள்ள தண்ணியவே இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வேகணும், காயெல்லாம் நல்லா வேகணும். நம்ம குக்கரில் கூட வச்சு எடுக்கலாம், ஆனால் அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. நம்ம இப்படியே வந்து வேக வச்சோன்னா நல்லா டேஸ்ட் இருக்கும். அதுக்காக தான் இதுலேயே வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வேகணும். வேகிற வரைக்கும் ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா மூடி போட்டு வேக வச்சாச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. ஏன்னா நீ மிளகா பொடி வேறு போட்டு நம்ம கொதிக்க விடணும், அதனால் போதும். இந்த அளவுக்கு வெந்தது போதும். நல்லா உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் வெந்திருக்கும். வெந்துருச்சு. இப்போது இதில் சிக்கன் பொடி மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதை அப்படியே எடுத்து சாப்பிட்ற மாதிரி நல்லா கெட்டியாக தான் வைக்கணும் குருமானால. சிக்கன் பொடியில் வந்து ஏற்கனவே வந்து காரம் அதிகமாக தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஏன்னா நம்ம தேங்காய் வேறு அரைச்சி ஊற்றணும், அதனால் ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க, போதும். இதே அளவுக்கு இருக்கட்டும். நல்லா மிளகாப்பொடி வாடை மட்டும் போய்க்கிட்டோம். நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்க தேங்காவை அதோட ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு முட்டை வேணுனாலும் இதோடைய முட்டையும் சேர்த்து ஆட் பண்ணிங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி தேங்காய் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன்.
இப்படி எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கணும், தண்ணியாக வைக்கக்கூடாது. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் நேரத்துக்கு கொதிக்கட்டும். தேங்காய் ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் மட்டும் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். டேஸ்ட்டான வெஜிடபிள் குருமா ரெடி ஆயிடுச்சு. இன்னி வாங்க சாப்பிட்லாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.